தானவீர கர்ணன் ஒரு வீரனின் வாழ்க்கை கதை. ஒரு காலத்தில் ஹஸ்தினாபுரத்தில் குந்தி என்ற ஒரு இளம்பெண் இருந்தாள். அவள் ஒரு பெரிய முனிவரிடமிருந்து ஒரு அருமையான வரம் பெற்றாள். எந்த தேவனை வேண்டுமானாலும் அழைத்து அவரிடமிருந்து ஒரு குழந்தையை பெற முடியும் என்ற சக்தி. ஒரு நாள் சூரிய தேவனை அழைத்தபோது சூரியன் அவளுக்கு ஒரு அழகான குழந்தையை அளித்தார். அந்த குழந்தை யாரும் அறியாதபடி கருணையும் வீரமும் நிறைந்தவன். ஆனால் திருமணம் ஆகாத நிலையில் குழந்தை பிறந்ததால் அதை எப்படி சமூகத்திடம் கூறுவது என தெரியாமல் குந்தி குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து நதியில் விட்டுவிட்டாள். அந்த குழந்தையே கர்ணன். அந்த குழந்தையை அதிரதன் என்ற சக்கர வாகன ஓட்டியும் அவன் மனைவி ராதையும் கண்டுபிடித்து தங்கள் மகனாக வளர்த்தனர். அவனுக்கு நல்ல மனசு, நல்ல புத்தி, நல்ல உடலும் இருந்தது. சிறு வயதிலிருந்தே யுத்தக் கலையை கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் அவன் சூதபுத்திரன் என்று அழைக்கப்பட்டதால், அதாவது அரச குடும்பத்துக்கு சொந்தமில்லாதவன் என்று, யாரும் அவனை கற்றுக்கொள்ள அனுமதிக்கவில்லை. ஏமாற்றத்தில் அவன் பரசுராமர் என்னும் பெரிய ஆசானிடம் சென்று தன்னை ஒரு பிராமணன் என்று கூறி யுத்தக் கலையை கற்றான். ஒரு நாள் பரசுராமர் உண்மையை அறிந்ததும் கோபத்தில் அவன் தேவையான தருணத்தில் கற்றதை மறந்துவிடுவான் என்று சாபமிட்டார். இது கர்ணனின் வாழ்க்கையில் பெரிய துன்பமாயிற்று. கர்ணன் மிகவும் நல்ல மனுஷன். யாராவது அவனிடம் ஏதாவது கேட்டால் அவர் அதை தராமல் இருப்பதில்லை. அதனால் அவன் தானவீர கர்ணன் என்று பெயர் பெற்றான். ஒரு நாள் இந்திரன் மாறு வேடத்தில் வந்து அவனிடம் அவன் உடலில் இருந்த தெய்வீக கவசத்தையும் குண்டலத்தையும் கேட்டார். கர்ணன் தயங்காமல் கொடுத்தான். தெரிந்தும் அது அவனது உயிருக்கு ஆபத்தானது என்பதை. கர்ணனின் மிக நெருக்கமான நண்பன் துரியோதனன். அவன் கர்ணனை அங்க தேசத்தின் ராஜா என்று ஆக்கினான். அதற்காக கர்ணன் துரியோதனனிடம் மிகவும் நன்றியுடன் இருந்தான். பாண்டவர்கள் மீது துரியோதனன் உண்டாக்கிய பொறாமையில் கர்ணனும் துரியோதனனுடன் சேர்ந்தான். திரௌபதியை அவமானப்படுத்தும் பொழுது கூட கர்ணன் யாரையும் தடுக்கவில்லை. அவன் வாழ்க்கையின் ஒரு பெரிய குறையாக இருந்துவிட்டது. பின் வந்தது குருட்சேத்திர போர். அதில் கர்ணன் துரியோதனனின் பக்கம் போராடினான். ஒரு நாள் அவனிடம் அவன் பிறந்த தாயான குந்தி வந்து, நீ என் மகன்தான் என்று கூறினார். அதைக் கேட்டதும் கர்ணன் ஒளிந்து போனான். ஆனால் அவன் கூறினான், அம்மா, நீ இப்போது என் தாய் என்று சொல்கிறாய். ஆனால் எனக்கு மகனாக உன்னை ஏற்க வாய்ப்பு இல்லாமல் விட்டுவிட்டாய். ஆனால் உன்னையும் என் சகோதரர்களையும் காயப்படுத்த நான் விரும்பவில்லை. உனக்கு 5 மகன்கள் இருக்க வேண்டும் என்றால் என் உயிர் போனால் கூட பரவாயில்லை. போர் முடிவில் கர்ணன் அர்ஜுனனுடன் போரிட்டான். அவன் ரத சக்கரம் பூமியில் சிக்கிவிட்டது. அதனால் அவன் கீழே இறங்கி அதை எடுத்து வைக்கும்போது அர்ஜுனன் அவனை தாக்கிக் கொன்றான். கர்ணன் போர் நடுவில் அநியாயமாகவே உயிரிழந்தான். பின்னர் தான் பாண்டவர்கள் உண்மையை அறிந்தார்கள். கர்ணன் அவர்களின் சகோதரனே என்பதை அவர்கள் மிகுந்த வருத்தத்தில் அழுதார்கள். கர்ணன் ஒரு உண்மையான நல்ல மனிதர். அவர் வாழ்க்கை நம்மை பல பாடங்களை கற்றுக்கொள்ள வைக்கிறது.
பிறப்பால் அல்ல, நற்பண்பால் தான் ஒரு மனிதன் உயர்வானவன். நன்றி மறக்கக்கூடாது. தர்மம் பின்பற்றுவது எப்போதும் சரி. எல்லோருக்கும் சமமாய் நடந்து கொள்ள வேண்டும். கர்ணன் வாழ்க்கை நாம் அனைவருக்கும் ஒரு மானுட வாழ்வின் உதாரணம். இதனை போன்ற கதைகளை கேட்க நமது மாவீரன் யூடியூப் சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.